Gudiyatham அதிமுகவினர் திமுகவை சேர்ந்த குடியாத்தம் குமரனை கைது செய்ய வலியுறுத்தி காவல் நிலையம் முற்றுகை. சென்னையில் சமீபத்தில் நடந்த அதிமுக செயற்குழு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் மேல்சபை எம்பி சி வி சண்முகம் பேசினார். அதற்கு திமுகவின் முன்னாள் கொள்கை பரப்பு துணை செயலாளர் குடியாத்தம் குமரன் முகநூலில் அவதூறாகவே தரைக்குறைவாகவும் பேசியுள்ள வீடியோ வைரலாகியுள்ளது. மேலும் அதிமுகவினரிடையே அச்சம்பவம் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர அதிமுக செயலாளர் பழனி தலைமையிலான அக்கட்சியினர் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் திரண்டனர். பின்னர் குடியாத்தம் குமரனை கைது செய்ய வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பியவாறு காவல் நிலையத்தினை முற்றுகையிட்டனர். இதனைத் தொடர்ந்து காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி சந்தித்து மனு அளித்தனர். தொடர்ந்து அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு விலக்கு அளிக்க வேண்டும், அதிமுகவை மேல்சபை எம்பி சண்முகத்தினை அவதூறாக பேசியதற்கு குடியாத்தம் குமரனை கைது செய்ய வேண்டும் குறித்து மனு அளித்தனர். இதில் மாவட்ட துணை செயலாளர்கள் கஷ்பாமூர்த்தி, அமுத சிவபிரகாசம், சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் அன்வர் பாக்ஷா, மெடிக்கல் சரவணன், தென்றல் குட்டி ராசி சதீஷ் உள்ளிட்ட அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். காவல் நிலையத்தில் அதிமுகவினர் திடீரென திரண்டதால் இச்சம்பவத்தினால் காவல் நிலையத்தில் சற்று நேரம் பரபரப்பு ஏற்படுத்தியது. குடியாத்தம் குமரன் திமுகவை சேர்ந்த மூத்த அமைச்சர் துரைமுருகனை அவதூறாக முகநூலில் பேசியதால் அவரிடம் இருந்த கொள்கை பரப்பு துணை செயலாளர் பதவி பறிக்கப்பட்டுவிட்டது என்ற பின்னர் தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்களை விமர்சனம் செய்து வருவதால் பல்வேறு கட்சியினர் காவல் அப்சலூட்டில் குடியாத்தம் குமரன் மீது புகார் கொடுத்தும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.